வணக்கங்க. நம்ம எஸ்என்ஆர் கார்ஸில் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி நெக்ஸானில் ஒரு அருமையான வண்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பலினா கார் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். வெளியே அவுட்ரு லுக்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கண்ணாடி மாதிரி சூப்பராக இருக்குங்க. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு 70% டயர் கண்டிஷன் வரும். ஈரோடு லோக்கல் நம்பரு, சிங்கிள் ஓனரில் தான் இருக்குது. கிலோமீட்டர் ரொம்ப அதிகமாகலாம் ஓடவே கிடையாதுங்க. ரொம்ப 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 குறைவாக தான் கஸ்டமர் ஓட்டியிருக்காங்க. வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி ரன்னிங்கே ரொம்ப கம்மிங்க. ஒரு நல்ல சூப்பரான வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வண்டி வந்து பாருங்கள். உள்ள audio system, company audio system வந்துடும். லெதர் சீட் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வண்டி எடுத்தால் எந்த செலவுமே இல்லைங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு வச்சுருக்காங்க. வண்டி பக்கா தெளிவாக இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு 60,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. வெறும் 60,000 ரூபா தான். 1.5 லட்சம்லாம் 2 லட்சம்லாம் கிடையாது. வெறும் 60,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாங்க. வண்டி பக்காவாக இருக்குது.